திருவண்ணாமலையில் அமைந்துள்ள பாதாள லிங்கம். திருவண்ணாமலை என்றதும் நினைவிற்கு வருவது மலையே சிவனாக காட்சி தருவதுதான். இக்கோவிலில் அருணாச்சலேஸ்வரர் நெருப்பு வடிவில் காட்சி தருகிறார். இக்கோவில் மிகவும் சக்தி வாய்ந்த சிவனுக்கான திருத்தலமாகும். தினமும் எண்ணற்ற பக்தர்கள் கோவிலுக்கு வந்து அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டு செல்கின்றனர். திருவண்ணாமலையில் உள்ள ரமண மகரிஷியின் ஆசிரமமும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். ரமணருக்கும் பாதாள லிங்கேஸ்வரருக்கும் உள்ள சம்பந்தம் என்னவென்று தெரியுமா? அதை பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம். ஒரு முறை ரமண மகரிஷிக்கு மரணம் பற்றிய எண்ணம் தோன்றிய போது திருவண்ணாமலைக்கு வந்தார். அங்கே பாதாள லிங்கம் இருக்கும் குகைக்குள் சென்று தவம் புரிய ஆரம்பித்தார். அப்படி அவர் நாட்கணக்கில் மெய்மறந்து தவம் புரிந்த காரணத்தால் அங்கிருக்கும் பூச்சிகள் எல்லாம் அவரது உடலை கடித்து புண்ணாக்கியது. ஆனால் ரமண மகரிஷி எதையும் உணரவும் இல்லை, அசையவும் இல்லை. இப்படி பல நாட்களாக தவத்தில் இருந்தார் ரமண மகரிஷி. பூச்சிகள் கடித்து புண்களில் இருந்து ரத்தம் வெளியேறி கொண்டிருந்தது. பிறகு சேஷாத்ரி சுவாமிகள் தான் பல துறவிகளின் உதவியோடு பாதாள குகையில் இருந்த ரமண மகரிஷியை மீட்டு வெளியே கொண்டு வந்தார். திருவண்ணாமலை கோவிலில் உள்ள 5ஆம் பிரகாரத்தில் ஆயிரங்கால் மண்டபம் அருகில் இருப்பதுதான் பாதாள லிங்கம். இங்கு சிவபெருமான் பாதாள லிங்கேஸ்வரர் என்ற பெயரில் லிங்க வடிவில் காட்சி தருகிறார். இந்த சிவலிங்கத்தை தரிசனம் செய்ய வேண்டுமென்றால் சில படிகள் பாதாளத்தில் இறங்கிச் சென்றுதான் வழிபட வேண்டும். இந்த லிங்கம் இருக்கும் சன்னதியில் அமர்ந்து தியானம் செய்தால் மரண பயம் நீங்கும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலையில் திரும்பிய இடமெல்லாம் லிங்கத்தை காணலாம். இக்கோவிலில் மொத்தம் 56 லிங்கங்களும் அதில் 11 லிங்கங்களுக்கு தனி சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. மரண பயமோ அல்லது மனதில் ஏதேனும் பயம் இருப்பின் உறுதியாக திருவண்ணாமலைக்கு சென்று பாதாள லிங்கேஸ்வரரை தரிசித்து வர அனைத்து பயங்களும் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும்.